நான் படித்து ரசித்த ஆன்மீக கதைகளில் ஸ்ரீராமர் சம்பந்தப்பட்ட மூன்று கதைகள் உள்ளன. அந்த கதைகளை உங்களுடன் பகிர நான் ஆசைப்படுகிறேன். அதற்கு முன் நான் சொல்லவிருக்கும் கதைகளில் உங்களுக்கு பிடித்த கதையை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு ஸ்ரீராம ஜெயம் என்று பதிவிடுங்கள். உங்கள் ஆசைகளும் லட்சியங்களும் பகவான் ஸ்ரீராமர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். வாங்க கதைக்குள் போகலாம். கதை ஒன்று. தர்மரும் ஸ்ரீராமரும். தர்மன் நினைத்திருந்தால். மகாபாரத யுத்தம் முடிந்து பாண்டவர்கள் அரியணை ஏறிய பிறகு பகவான் கிருஷ்ணரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. கிருஷ்ணா, நீ பாண்டவர்கள் மீது அளவில்லா அன்பு கொண்டவன். அவர்கள் நலனில் அக்கறை உள்ளவன். உன் தங்கை சுமித்ராவை கூட அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறாய். இப்படியிருக்க பாண்டவர்கள் சூதாடி நாட்டை இழந்து நாடோடியாய் காட்டில் அலைந்தார்கள். நீ நினைத்திருந்தால் இதை தடுத்து இருக்க முடியாதா? அதற்கு கிருஷ்ணன் சொன்ன பதில் இதுதான். சூதாடுவது என்பது அரச தர்மம். தர்மன் சூதாடியதில் தவறில்லை. ஆனால் துரியோதனன் சூதாட அழைத்த போதே என் சார்பாக மாமா சகுனி ஆடுவார் என்று துரியோதனன் சொல்லியிருந்தான். ஆனால் தர்மனோ நான் தான் ஆடுவேன் என்ற எண்ணம் கொண்டுதானே ஆட முனைந்தான். தர்மன் என் சார்பாக கிருஷ்ணன் ஆடுவார் என்று சொல்லியிருந்தால் முடிவு வேறு மாதிரியாக இருந்திருக்கும். தர்மன் செய்த தவறுதான் இந்த நிலைமைக்கு காரணம் என்றார் கிருஷ்ணர்.
This video is sponsored by eduquest. எஜுக்வெஸ்டில் உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ண நிறைய கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் ஜாப் தேடுறீங்களா? உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ண இந்த கோர்சஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
கதை இரண்டு. நலன் நீலன். பகவான் ஸ்ரீ ராமசந்திரமூர்த்தி இலங்கை செல்ல சுக்ரீவன் தலைமையில் வானரப் படைகளின் உதவியோடு கடலில் ஒரு பாலம் அமைக்கிறார். வானரப் படைகள் கல், பாறை, மரம், மலை என்று பெயர்த்து அவற்றை கடலில் வீசுகின்றனர். ஆனால் எவ்வளவு போட்டாலும் கடலின் ஆழத்தால் அவை அனைத்தும் மூழ்கிவிடுகின்றன.
துவண்டு போன சுக்ரீவன் பகவானிடம் வந்து வணங்கி, கடலின் ஆழம் மிகவும் அதிகமாக இருக்கிறது, பாலம் கட்டி முடிக்க எங்கள் சக்தியால் முடியாது போலிருக்கிறது, என்ன செய்வது என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த ஸ்ரீராமர் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த நலன் நீலன் என்ற இரண்டு குட்டி குரங்குகளை காட்டி, கடலில் போடும் ஒவ்வொன்றையும் அவர்கள் தொடச் செய்து போடுங்கள் என்றார். அப்படியே சுக்ரீவன் செய்தார். என்ன ஆச்சரியம்! இப்போது கடலில் போட்ட பாறைகளும் மலைகளும் மிதக்க ஆரம்பித்தன. அனுமனுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் பகவானை வணங்கி கேட்டார், பகவானே, அந்த சிறுவர்கள் தொட்டுக் கொடுத்தால் மட்டும் எல்லாம் மிதக்கிறது, அதற்கு என்ன காரணம் என்று கேட்க, அதற்கு பகவான் சிறிது நகைத்து கூறினார். அனுமா, ஒரு முனிவர் ஓர் அத்தி மரத்தின் அடியில் கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த பக்கம் விளையாடிக் கொண்டிருந்த நலன் நீலன் அத்தி பழங்களை மரத்திலிருந்து பறித்து விளையாடினார்கள். அந்த பழங்கள் தவமிருந்த முனிவர் மீது விழுந்தன. கோபத்தில் கண் விழித்த முனிவர் தன் கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து கைகளை ஓங்கியபடி சாபம் கொடுக்க தயாராக இருந்தார். அப்போது அங்கே விளையாடும் இரண்டு குட்டி குரங்குகளை பார்த்ததும் அவரது மனம் இளகியது. ஆனால் கமண்டலத்தில் இருந்து நீர் எடுத்துவிட்டதனால் சாபத்தை திரும்பிப் பெற முடியவில்லை. அதனால் அவர் கூறினார், இவர்கள் எரியும் எதுவும் பஞ்சுபோல் மிதக்கட்டும். அதனால்தான் இவர்கள் தொட்டு கொடுக்கும் பாறைகளும் மரங்களும் மலைகளும் கடலில் மூழ்காமல் மிதக்கின்றன என்றார் பகவான் ஸ்ரீராமர். நண்பர்களே, இந்த கதைகளில் தர்மர் கதை பிடித்திருந்ததா, இல்லை நலன் நீலன் கதை பிடித்திருந்ததா என்பதை கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். மேலும் பகவான் ராமரை நினைத்து ஸ்ரீராம ஜெயம் என்று பதிவிடுங்கள். நண்பர்களே, கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும்.